கணவனின் சந்தேகம். குளிப்பதற்காக பாத்ரூமுக்குள் வாணி நுழைந்த அடுத்த நிமிடம் செல்போன் சிணுங்க ஆரம்பித்தது. கதவை திறந்து கொண்டு வெளியே வருவதற்குள் நின்றுவிட்டது. அவசரமாய் குளிக்க ஆரம்பித்து சற்று நேரத்தில் லேண்ட் லைன் அலறியது. அவராகத்தான் இருக்கும். செல்போனை எடுக்கவில்லை என்றதும் லேண்ட் லைனில் யாருடனாவது பேசிக்கிட்டு இருக்காளோ என செக் பண்ணியிருப்பார். யோசித்தவாறே குளித்து முடித்து உடை மாற்றும் போது மீண்டும் அழைத்தான் நிதின். ஃபோனை கூட எடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்த? குளிச்சிட்டு இருந்தேங்க. இப்போ அங்கே மணி என்ன? 11. இப்போ தான் குளிக்கிறியா? பேச்சை மாற்றி எண்ணியவள் சாப்பிட்டீங்களா என்றாள். ஆச்சு, சப்பாத்தி. தினமும் ரொட்டி சப்பாத்தின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிடுச்சு எனக்கு. ம். என் சமையல் அருமை தெரியணும்ல. ஒரு சில நொடி மௌனத்துக்கு பிறகு, அடுத்த வீட்டு ரவி இன்னைக்கு எந்த ஷிஃப்ட் போகிறான் என்றான். ரவி ஷிஃப்டில் வேலைக்கு போவதால் இப்போ ரவி வீட்டில் இருப்பானோ? அதனால்தான் வாணி ஃபோனை எடுக்கலையோ என்று அடுத்த சந்தேகம். தெரியலங்க, அவங்க வீட்டில் யாரையும் இன்னைக்கு நான் பார்க்கல. அவன் உன்னை பார்க்குற பார்வையே சரியில்லை. ஜாக்கிரதையா இருன்னு சொல்ல வந்தேன். வீட்டை பூட்டிட்டல்ல? ம். ஃப்ளைட்டு 8 மணிக்கு வந்துடுச்சுன்னா டின்னர் சாப்பிட வந்துடுவேன்னு நினைக்கிறேன். அவன் பேசி முடித்ததும் அலுப்புடன் நாற்காலியில் சாய்ந்தாள். திருமணமாகி 2 வருடமாகிறது. ஒருவேளை குழந்தை வந்திருந்தால் இவ்வளவு தூரம் சந்தேகப்பட மாட்டானோ என்னவோ. ம். கடவுள் இன்னும் கண் திறக்கல. அடிக்கடி தோன்றி மறையும் எண்ணம். மறுபடி வேலை விஷயமாக வெளிநாடு அல்லது உள்நாட்டிலேயே எங்கேயாவது ஒரு ஊர் என்று மாதத்திற்கு 10 நாளாவது டூர் போவான் நிதின். அந்த 10 நாளும் அவளுக்கு கொடுமையாய் இருக்கும். சமைக்கவே பிடிக்காது. ஒரு ஆளுக்காக சமையல் என்ன வேண்டியிருக்கு என்று சோம்பேறித்தனம் வந்துவிடும். கண்கள் டிவியை பார்த்து கொண்டிருந்தாலும் மனம் வேறு ஏதாவது நினைக்கும். எவ்வளவுதான் புலம்புவது? வயதான காலத்தில் அம்மாவை ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று நிறைய விஷயங்களை வாணி அவர்களிடம் சொல்வதே இல்லை. பிஎஸ்சிக்கு பதில் அப்பாவிடம் சண்டை போட்டாவது இன்ஜினியரிங் படிச்சிருந்தா இப்போ வேலைக்கு போயிருக்கலாம். தப்பு பண்ணிட்டேன் என்று அவ்வப்போது ஆட்கொள்ளும் சுய வெறுப்பு. இரவு என்ன சமைப்பது? ம். தினமும் இது ஒரு பிரச்சனை. என்ன சமைப்பது என்றே யோசிப்பதே பாரமாய் ஆகிவிட்டது. மதியம் ஒரு தூக்கம் போட்டுவிட்டு மாலை காய்கறி வாங்கிவிட்டு வந்து டின்னர் ரெடி பண்ணணும். யோசித்தவாறே காலை சாப்பாட்டை முடித்தாள். இரவு 8:30 மணிக்கு கார் வந்தது. வாசலை திறந்து வைக்க முடியாதபடி கொசுக்கள். சன்னல் வழியே பார்த்துவிட்டு மகிழ்ச்சியாய் ஓடி வந்தாள். நிதின் காருக்கு பணம் தந்துவிட்டு வாணியை பார்த்து சிரித்தான். எப்படி இருந்துச்சு மீட்டிங்? ம். உள்ளே வந்து சாக்ஸை கழட்டியவாறு காஃபி கொடு என்றான். காஃபி போட உள்ளே ஓடினாள். சோஃபாவில் அமர்ந்தவனின் கண்ணில் முதலில் பட்டது ஃபோனும் அருகிலிருந்த காலர் ஐடியும். மெதுவாய் சென்று காலர் ஐடியை அழுத்தி எங்கிருந்தெல்லாம் ஃபோன் வந்ததென பார்த்தான். அம்மா நம்பர், அப்பா நம்பர், அதற்கடுத்து அவள் தோழி திவ்யாவின் நம்பர் பார்த்துவிட்டு மீண்டும் சோஃபாவிற்கு வந்துவிட்டான்.
காஃபி குடிக்கும்போது அருகில் வந்த வாணியிடம், இதென்ன உன்னிடமிருந்து புது ஸ்மெல், புது ஸ்ப்ரே எதுவும் வாங்கியிருக்கியா? நீங்கள் இல்லாமல் என்னைக்குங்க நான் அதெல்லாம் வாங்கியிருக்கேன்? குளிச்சுட்டு வாங்க சாப்பிட்லாம் என்றாள். குளிக்கப் போகும்போதுதான் வாணியின் செல்போன் கண்ணில் பட்டது. கதவை மூடிவிட்டு இன்கமிங் கால்களை ஆராய்ந்தான். ஏதோ ஓர் தெரியாத எண்ணிலிருந்து இருமுறை ஃபோன் வந்துள்ளதே. சந்தேகத்துடனே குளித்தான். சாப்பிட்டு முடிந்ததும் டயர்டாக இருக்கும், படுக்கலாம் என்றான். என்னங்க ஒன்றுமே பேச மாட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு? படுத்த பிறகு கேட்டான். ஏதோ ஒரு நம்பர்லேருந்து இன்னைக்கு 2 தடவை ஃபோன் வந்திருக்கே, யார் அது? ஐயோ ஆரம்பிச்சிட்டிங்களா? அது ஏதோ கிளப்லேருந்து ஃபோன் பண்ணி மெம்பர் ஆகுன்னாங்க. அவங்க எதுக்கு 2 தடவை ஃபோன் செய்யணும்? முதல் தடவை இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன். தெரியாத மறுபடி ஃபோன் பண்ணிட்டு சாரி கேட்டாங்க. இதை என்னை நம்ப சொல்கிறியா? ஐயோ ஏங்க இப்படி பேசுகிறீங்க? எப்படி புரிய வைக்கிறது? நான் என்ன தப்பாக நடந்துட்டேன்? எதை வச்சு என் மேலே சந்தேகப்படுறீங்க? பேச்சு அழுகையாக மாறியது. நிதின் மௌனமாக படுத்திருந்தான். நாளை அந்த நம்பருக்கு ஃபோன் செய்து பார்த்திருந்தா உண்மையே அது கிளப் தானான்னு தெரிஞ்சிருக்கும். ச்சே, இவகிட்ட கேட்காம அதை செய்திருக்கலாம். இப்போ அழ ஆரம்பிச்சிட்டாளே. சரி போதும், நிறுத்துறியா? நான் தூங்கணும். குளவி கூட்டில் கை வச்சிட்டோமே, இன்னைக்கு தூங்கின மாதிரி தான். எப்படி வரும் தூக்கம்? அந்த சைனாக்காரி என்னமா மசாஜ் பண்ணா, சான்ஸே இல்லை. கடைசி நாள் தான் பார்த்தோம் அவளை. முன்னாடியே வராமல் போயிட்டா. அவனுள் எண்ணங்கள் ஓடியபடியே இருக்க வாணியின் விசும்பல் தொடர்ந்தது.